ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா அட்சய திருதியை பற்றி தான் பேச போறோம். அதாவது ஒரு காலத்துல என்னன்னே தெரியாம இருந்த அட்சய திருதியை தான் இன்னும் இப்போ மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதை நம்ம எப்படி கொண்டாடுறோம் அதுங்கிறதான் விஷயம். இப்போ மக்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லாச்சுன்னா, இன்னைக்கு அட்சய திருதியை நம்ம என்ன தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க. அதுக்காக நமக்கு இன்னைக்கு அட்சய திருதியை பற்றி, அட்சயன்னா என்ன, அட்சய திருதி என்ன விசேஷம், அதுக்குள்ள சிறப்பு என்னங்கிறதுக்காக இன்னும் மக்களுக்கு இந்த வீடியோல நம்ம ஃபுல் விளக்கம் கொடுத்துடலாம். இந்த நம்ம அட்சய திருதிங்கிறது அமாவாசைக்கு அடுத்தது வரக்கூடிய வளர்பிறை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய நாளை தான் நம்ம அட்சய திருதி நாள்னு சொல்றோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி முக்கிழமை இந்த அட்சய திருதி வருகிறது. அதாவது ஒரு நாளைக்கு முன்னால ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்குது இந்த அட்சய திருதி. மறுநாள் ஏப்ரல் முப்பதாம் மதியம் ரெண்டே கால் மணி வரை அந்த அட்சய திருதி இருக்கிறது. அதே போல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு கூட இந்த புதன்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால இந்த அட்சய திருதி வந்து மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கலாமா? வாங்கினால் என்ன நடக்கும்? இப்ப அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினா வீட்டுல செல்வம் செழிக்கும், கோடீஸ்வரர் ஆகலாம், செல்வந்தர் ஆகலாம், ஆடிகார் வாங்கலாம், மாளிகைகள் கட்டலாம். இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது யாருக்கு நடக்கும்? யாருக்கு நடக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா இது கடைக்காரர்களுக்கு நடக்கும். அதாவது நீங்க அட்சய திருதி வந்து தங்கம் வாங்கினா அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆடிகா ஆடிகார் வாங்கலாம், மாளிகைகள் கட்டலாம், புதிய புதிய ஷோரூம் கட்டலாம். இப்படியெல்லாம் அவங்க அவங்க அவங்களுக்கு நடக்கும். இது இது இதன் தங்கம் வாங்கும் நமக்கு என்ன நடக்கும்னு கேட்டா பெருசா எதுவுமே நடக்காது. அப்போ அட்சய திருதி அன்று ஏன் தங்கம் வாங்க சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப முதல்ல அட்சய திருதினா என்னன்னு பார்ப்போம். அக்ஷயங்கிறது முதல் தமிழ் சொல்லே கிடையாது, அது வந்து சமஸ்கிருத சொல். அக்ஷயம்னு சொன்னா திரும்ப திரும்ப வர்றதுன்னு சொல்லலாம், அழியாது பெருகுவதுன்னு சொல்லலாம், அதாவது சும்மா அல்ல அல்ல குறையாதுன்னு சொல்லுவாங்க, அது போலதான் இது இதுதான் இதனோட பொருள். அப்போ தங்கம் வாங்கினா தங்கத்துக்கு மேல தங்கம் சேரும் அப்படின்னு ஒரு பொருளியை கிளப்பி விட்டு மக்கள் மனசுல அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இப்ப மக்கள் வந்து வந்து அது தங்கம் வாங்கணும், அட்சய திருதின்னு தங்கம் வாங்கினா தங்கத்துக்கு மேல தங்கம் வந்து வீட்டுல தங்கமா தங்கமலை வந்து குமியும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. உண்மையிலே அட்சய திருதி என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இனி பார்க்கலாம். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, அட்சய திருதின்னு தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏன் அவங்க தங்கம் விற்கிறாங்க? அவங்க தங்கம் வாங்க தானே செய்யணும். நீங்களே யோசிச்சு பாருங்க, அப்ப ஏன் அவங்க தங்கம் விற்கிறாங்க? அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு மக்கள் மனசை ஒரு ஏமாற்று வேலைன்னு சொல்லலாம், ஒரு பித்தலாட்டம். அதாவது அட்சய திருதி என்ன தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் அப்படிங்கிறது. ஆனா உண்மையிலே அது இல்லை. நம்ம ஒன்று அதுக்குள்ள அட்சய திருதி என்ன பண்ணணுங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
ஆக்சுவலாக உண்மையிலே இது அட்சய திருதின்னு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது தங்கம் தங்கம் வெள்ளி வாங்கணுங்கிறது மக்களோட பொதுவான கருத்து. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த அட்சய திருதியை நாள் இறை வழிபாடு நல்லது. இறை வழிபாடோடு தானம் தானம் செய்வது, தர்மங்கள் செய்வது, நல்ல காரியங்கள் செய்வது, கோயிலுக்கு செல்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, இது போல நல்ல காரியங்கள் செய்வது தான் அந்த அட்சய திருதியை நாள். நான் முதல்ல சொன்னது போல அக்ஷயம் அப்படிங்கிறது அழியாது பெருகக்கூடியது. அதனால இந்த அட்சய திருதியை நாள்ல வந்து நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடோடு கூடிய நல்ல காரியங்கள், தானங்கள், தர்மங்கள், இது பல மடங்காக பெருகி நமக்கு அழியாத செல்வ நிலையை பெற்றுத்தரும். இதுதான் இந்த அட்சய திருதியோட உண்மை நிலை. இந்த அட்சய திருதியை நாளோட சிறப்பை பத்தி நம்ம இன்னும் பார்க்கலாம். மகாவிஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரம் அவதரித்த நாள் இந்த அட்சய திருதியை நாள். இதனால பரசுராம வழிபாடு ரொம்ப நல்லது. இந்த நாளில்தான் ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் அருளியது. ஒரு நாள் ஆதிசங்கரர் ஆதிசங்கரர் பிச்சாந்தகி அப்படின்னு ஒரு வீட்டில் வாசல் நின்று கேட்கிறார். அப்பொழுது அந்த வீட்டில் அந்த வீட்டில் சாப்பிட எதுவுமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த வீட்டில் அவ்வளவு வறுமை நிலை வறுமை நிலை அவர்களுக்கு சாப்பிடவே எதுவுமே இல்லாத பொழுது ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும் இருக்கிறது. அப்பொழுது அந்த நெல்லிக்கனியை ஆதிசங்கரருக்கு தானமாக வழங்குகிறார். அதை பார்த்த ஆதிசங்கரர் இந்த வறுமை நிலையிலும் அவர்கள் தானம் வழங்குவதை பார்த்து இந்த வீட்டின் வறுமை நிலை மாறி செல்வ நிலை பெருக மகாலட்சுமி தாயாரை நோக்கி கனகதாரா சோஸ்திரம் பாடி கூப்பிடுகிறார். இவர் அழைப்பை ஏற்று மகாலட்சுமி தாயாரும் வந்து அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனியாக பொழிகிறார். இதனால் அந்த வீட்டில் வறுமை நிலை மாறி செல்வ நிலை பெருகியது. இதுபோக பஞ்சபாண்டவர் வனவாசம் செல்லும்போது சூரிய பகவானை நோக்கி தவம் செய்து அக்ஷய பாத்திரம் பெற்ற நாளும் இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். இந்த அட்சய திருதியை நன்னாளில் குசேலருக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இப்ப குசேலர் ரொம்ப வறுமையா இருந்தப்போ அவருடைய மனைவி அவருடைய நண்பரான கிருஷ்ணரிடம் போய் செல்வம் பொருள் வாங்கிட்டு வர ரொம்ப வற்புறுத்துகிறார். இதனால் குசேலர் என்ன பண்றாருன்னு தன் நண்பரை பார்க்க சொல்கிறார். எதற்காக? செல்வம் பொருள் வாங்குவதற்காக அல்ல, வெறும் நண்பரை சந்திக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திற்காக தான் செல்கிறார். இந்த நல்ல எண்ணமே அவருக்கு பெரும் செல்வத்தை பெற்றுக் கொடுத்தது. ஏனென்றால் அவரிடம் இருந்ததோ வெறும் அவல்தான். அதையும் அதையும் அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு தானமாக அர்ப்பணிக்கிறார். இதனால் அவருடைய நல்ல எண்ணத்திற்காக அவருக்கு பெரும் செல்வம் வந்து சேர்கிறது. அதுவும் இந்த அட்சய திருதியை நன்னாளில் தான். இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்ற தான தர்மத்திற்கே பலன் அதிகம். அதுபோல பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரர் அலைமகளை வணங்கி பெரும் செல்வத்தை பெற்றதும் இந்த அட்சய திருதியை நன்னாளில் தான். நமக்கெல்லாம் மகாபாரதம் தெரியும். இந்த மகாபாரதம் கௌரவர் சபையில் திரௌபதிக்கு துகில் தந்து மானம் காத்த ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நாளில்தான். அதாவது இந்த நாளில் மனமுருகி இறைவனிடம் பிரார்த்திக்கப்படும் அத்தனை நல்ல பிரார்த்தனைகளும் அதிக பலன்கள் தரும். இதுதான் அட்சய திருதியை நன்னாளின் சிறப்பு.
இந்த நாள்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. அதாவது அன்னபூரணி தாய் அன்னம் படியளந்த நாள் இந்த அட்சய திருதியை நன்னாள் தான். சிவபெருமான் பிக்ஷாடனராக பிச்சை எடுத்து வரும் பொழுது அவருடைய பிச்சை பாத்திரத்தில் அன்னம் பிச்சை அன்னம் வழங்கி அவருடைய பிச்சை பாத்திரத்தை நிரப்பிய நாள் இந்த அட்சய திருதியை அன் அட்சய திருதியை நன்னாளாகும். அதனால்தான் இந்த அட்சய திருதியை நாள்ல அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீ நாராயணர் மார்பில் மகாலட்சுமி தாயை வாசம் செய்வது. அதாவது அவருடைய மார்பில் வாசம் செய்வதற்காக தவம் செய்து அந்த தவத்தை ஏற்று மார்பில் வாசம் செய்ய அனுமதி கொடுத்தது இந்த இந்த அட்சய திருதியை நன்னாளில் தான். அதே போல பகீரதன் தவம் செய்து ஆகாய கங்கை பூமிக்கு கொண்டு வந்ததும் இதே நன்னாளில் தான். அதாவது பகீரதன் அவர்களும் முன்னோர்களுக்கு பித்ருகாரியம் செய்வதற்காக அவர்கள் அஸ்தியை கரைப்பதற்காக கங்காதேவியை வணங்கி கங்காதேவியை பூலோகத்திற்கு கொண்டு வந்ததுனால் இந்த நாள் தான். அவர் தவத்தை ஏற்று கங்காதேவியை நான் பூலோகத்திற்கு வருகிறேன் என்று பூலோகத்தை வந்தடைந்த நாள் தான் இந்த அட்சய திருதியை நன்னாள். இப்படி அக்ஷய தினத்தன்ற சிறப்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ யுகம் யுகமாக இந்த அக்ஷய தினத்தில் நல்ல பல பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ இந்த கலியுகத்துல மக்களை எங்க கொண்டு போய் நிறுத்திருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கணுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இப்போ அக்ஷய தினத்தன்று நீங்க தங்கம், வெள்ளி, வைரம் எல்லாமே வாங்கலாம், எது வேணாலும் வாங்கலாம். நீங்க வாங்கி என்ன பண்ணணும்? அதை வந்து இல்லாத ஏழைகளுக்கு தானம் பண்ணணும். தானம் கொடுக்கும் நாள் தானே தவிர இது தங்கத்தை வாங்கி வீட்டுக்குள் பூட்டி வைக்கக்கூடிய நாள் அட்சய திருதியை நாள் அல்ல. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதாவது இந்த அட்சய திருதியை நீங்க சொல்லலாம், எங்களுக்கு இப்போ தங்கம், வெள்ளி, வைடூரியம் இது எதுவுமே வாங்கி வாங்கி தானம் பண்ண முடியாதுன்னு. ஆனா இதைத்தான் தானம் பண்ணணும்னு யாருமே சொல்லலை. ஏன்னா நீங்க அந்த அம்மா என்ன பண்ணாங்க நீங்க பாருங்க, இருந்த ஒரு நெல்லிக்கனியை ஆதிசங்கரருக்கு தானமாக கொடுத்தார். குசேலர் என்ன பண்ணார்? அவரிடம் இருந்ததே அவல்தான், அதையும் உள்ளன்போடு ஸ்ரீகிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்தார். இதனால் அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த பலனால் இவர்கள் இறைவனுடன் பெரும் செல்வங்கள் பெறப்பட்டது. அதே போலதான் நம்மளும் நம்மளால் முடிந்த இந்த அக்ஷய தினம் என்று தங்கம் வாங்கி பூட்டுவதற்கான நாள் அல்ல, நம் தான தர்மங்கள் செய்வதற்கான நாள். நம் தான தர்மங்கள் செய்து செய்து இறைவனிடமிருந்து நம்ம அருளை பெறலாம். அதனால இந்த அக்ஷய திருதியை நீங்க தப்பா கொண்டாடாம சரியா கொண்டாடுங்க. இந்த அக்ஷய திருதியை உங்களால என்ன எல்லாம் தானம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்க தானம் பண்ணுங்க. நீங்க அரிசி தானம் பண்ணலாம், கோதுமை தானம் பண்ணலாம், இல்லைன்னா அன்னதானம் தானம் பண்ணலாம், ஒரு தயிர் சாதம் உணவு தானம் பண்ணலாம். இல்லைன்னா இந்த சித்திரை வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் நீர்மோர் தானம் பண்ணலாம், பானகாரம் தானம் பண்ணலாம். இப்படி நீங்கள் தானம் தானம் செய்வது நல்லது. அதுபோல இந்த இந்த அக்ஷய தினத்தன்று நீங்கள் தங்கம் வாங்கி வைப்பதற்கு பதிலாக மகாலட்சுமி வாசம் செய்யும் உப்பு, மஞ்சள், குங்குமம் இதில் நீங்கள் வாங்க வாங்கி வீட்டில் வைக்கலாம். இதனால் உங்கள் அழியாத செல்வம் நிலைத்து நிற்கும். அதாவது கடுகு குறையா கடுகு குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உப்பு குறை உப்பு கடுகு இதெல்லாம் குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் மளிகை சாமான் கடுகெல்லாம் வாங்கி நிரப்பி வைக்கலாம். உப்பு வந்து ஒரு நாளைக்கு முன்னாலே வாங்கி அட்சய தினத்தன்று நீங்கள் டப்பாயில நிறச்சி வைக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் அழியாத செல்வம் மீண்டும் நிலைத்து நிற்கும். அதுபோல சுபகாரியங்கள் செய்யலாம். இப்போ வந்து சீமந்தம் செய்வது, அதாவது நல்ல நல்ல காரியங்களை கிரகப்பிரவேசம் செய்வது கிரகப்பிரவேசம் செய்வது, அதுபோல இப்படி சுபகாரியங்கள் செய்யலாம். இந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளை அன்னமிடுவது, குழந்தைகளை தொட்டிலில் போடுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யலாம். அதாவது விவசாயிகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர் உழலாம், அதை விதைகள் விதைக்கலாம், இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யலாம். இதெல்லாம் அட்சய தினத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. கால்நடைகள் வாங்கலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க நாளில் நீங்கள் வெறும் தங்கம் வாங்குவதை விட்டுவிட்டு இறை வழிபாடோடு கூடிய தான தர்மங்களில் ஈடுபடுங்கள். தான தர்மங்கள் உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். இதனால் அழியாத செல்வம் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ மூலம் நீங்கள் அட்சய திருதியை பற்றி நீங்கள் ஃபுல் விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இதுபோல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.